பீகாரில் இன்று வெளியாகிக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் மக்கள் மன்னராட்சியை விரும்பவில்லை, மக்களாட்சியை விரும்புகிறார்கள். மன்னராட்சி தொடர்வது எங்கிருந்தாலும் அதை விரும்பவில்லை என்பதை காட்டிக் கொண்டிருக்கின்றது. அதே போல தமிழ்நாட்டிலும் மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு தமிழர்களுக்கான மக்களாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வந்து விரைவில் இங்கு நடைபெற இருக்கின்றது. இதை குறித்து அந்த வீடியோ நம்ம முழுசா பார்க்க போறோம்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
பீகாருடைய தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நிதிஷ்குமார் தலைமையிலான அந்த கூட்டணி, பாஜக அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா அதிக இடங்களில் வென்று கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட இருநூறு இடங்களுக்கு மேல நிதிஷ்குமார் தலைமையிலான அந்த கூட்டணி தான் வந்து முன்னிலை வகிச்சுட்டு வராங்க. மிகப்பெரிய ஒரு படுதோல்வியை இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி சந்திக்க போகின்றது. எனக்கு தெரிஞ்சு தொடர் தோல்விகளுக்கான விருதை வந்து இந்திய அளவில் யாருக்குன்னா கொடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா மற்றவங்களாம் வந்து ஒரு அதிகாரத்துக்கே வராமல் தோத்துட்டு இருக்கக்கூடியவங்க. ஆனா நாங்கள் தான் இந்தியாவை ஆண்ட கட்சி, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது எங்க தாத்தா, எங்க அப்பா, எங்க முப்பாட்டை தான் வாங்கி கொடுத்தாங்க, இந்தியா முழுவதும் நாங்கள் தான் சொல்லிட்டு குடும்ப அரசியலை நியாயப்படுத்துகின்ற இந்த காங்கிரஸ் கட்சியை மக்கள் இந்தியா முழுவதும் நிராகரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதனால ஒரு தொடர் தோல்விக்கான விருதை வந்து நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு தொடர் தோல்வியை இந்தியா முழுவதும் காங்கிரஸ் சந்திச்சுட்டு வருது. இப்போ பீகார்ல குடும்ப அரசியல் என்னன்னா, தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவுடைய மகன், அவர் தான் வந்து தேஜஸ்வி யாதவ், அவர் வந்து துணை முதலமைச்சர் இருந்தவர். அப்போ இப்படி இருக்கிற சூழல்ல அவரை முன்னிலைப்படுத்தக்கூடிய அந்த கட்சி, அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருக்கக்கூடிய அந்த கட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா இந்தியா முழுவதுமே இந்த இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பல இருக்கு. என்ன ஒரு காரணம்னா, பொதுவாகவே மக்கள் மத்தியில பிஜேபியுடைய அரசியல் மக்கள் மத்தியில் என்னவா எடுப்படுது, ஏன் வெற்றி பெறாங்கன்றது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, பிஜேபி முன்னிலை வைக்கக்கூடிய இவங்க குடும்ப அரசியல். நீங்க இந்தியா முழுவதும் பாருங்க, காங்கிரஸ் வந்து இருக்கும், காங்கிரஸ் தலைமை தாங்குகின்ற அல்லது இந்தியா கூட்டணி தலைமை தாங்குகின்ற பல மாநிலங்கள்ல குடும்ப அரசியல் நியாயப்படுத்துவாங்க. ஆனா பிஜேபி கிட்ட அந்த குடும்ப அரசியல் நியாயப்படுத்தக்கூடிய விஷயம் அரசியல் ரீதியாக கிடையாது. அதாவது நீங்க அமித்ஷாவுடைய மகன் தான் வந்து இந்தியாவுடைய கிரிக்கெட் வாரியத்தின் அணியின் தலைவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கு, நம்ம அதை இல்லைன்னு சொல்லலை. பாஜகவுடைய அரசியல் நம்ம ஏற்கல. ஆனால் பாஜக இந்த குடும்ப அரசியலை வைத்து இந்தியா முழுவதும் காங்கிரஸ் என்றாலே ஒரு குடும்ப ஆட்சி, காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் பாருங்க, திமுக இது போன்ற கட்சிகள்லாம் நீங்க பாருங்க, மிகப்பெரிய ஒரு குடும்ப அரசியல். அதனால அதற்கு மக்களை ஒரு எதிர்ப்பு மனநிலையை இன்றைக்கு இந்திய அளவில் பாஜக வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு எப்படி பீகார்ல இந்த இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு படுதோல்வி அடையுதோ அதே போல தமிழ்நாட்டிலும் அடையும்.
அங்க மக்கள் வந்து மன்னராட்சியே, ஐ மீன் அந்த மக்கள் அந்த அந்த வாரிசு அரசியலை ஏற்கலை. அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் தமிழர்கள் வாரிசு அரசியலை புறக்கணிக்கிறார்கள். இப்படி மன்னராட்சி நடக்கக்கூடிய இந்த அரசியலை மக்கள் புறக்கணிக்கிறார்கள். ஓட்டெல்லாம் போட்டு தான் வராங்க. என்ன வந்து மக்கள் ஓட்டு போடாமே வந்து ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர் ஆயிட்டார், எல்லாமே ரைட்டு. நீங்க திணிச்சு வச்சிருக்கீங்க. பாரம்பரியமா ஒரு கட்சி, ஒரு சின்னம், ஒரு குடும்பம், ஒரு தலைவர், நான்காம் தலைமுறை ஐந்தாம் தலைமுறை சொல்லிட்டு திணிச்சு அப்படி வச்சிருக்கீங்க. அப்ப வேற வழி இல்லாமல் இங்க இருக்கிறவங்க வந்து பண்றாங்க. ஆனா இன்றைக்கு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருகிறார்கள். அதனால்தான் தமிழ்நாட்டில் எளிய தமிழர்களால் கட்டமைக்கப்பட்ட யாருடைய தயவும் இல்லாத நாம் தமிழர் கட்சியை இன்றைக்கு மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாற்றி இருக்கிறார்கள். இப்படி தமிழர்கள் தலைமையில் வரக்கூடிய எந்த கட்சியுமே நம்ம ஆதரிக்கிறோம் தான். ஏன்னா இந்த கட்சிகளை நாம் ஆதரிக்க தவறியதினால்தான் இவர்களெல்லாம் திராவிடம், அண்ணா திராவிடம் என்ற போய் அடிமையாயிடுறாங்க. அதை நம்ம சொல்ல விரும்புவது. அப்போ தமிழர்களுக்காக தமிழர்கள் தோற்றுவிக்கப்படுகின்ற கட்சியை தமிழர்களாகிய நாம நிச்சயமா ஆதரிக்கணும். நம்ம ஆதரிக்காமல் விட்டதன் விளைவு தான் பாருங்க, இன்னைக்கு திமுக அதிமுக கிட்ட போய் கிட்டத்தட்ட ஒரு அடிமைகள் போல இருக்கிறாங்க. இந்த பீகார்ல பாருங்க, நீங்க முக்கியமான ஒரு விஷயம், மறைந்த திரு ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய மகன் சிராக் பாஸ்வான் வந்து பாஜக கூட்டணியில கிட்டத்தட்ட இருபத்தொன்பது தொகுதியில போட்டியிட்டு இருபதுக்கும் மேற்பட்ட, எனக்கு சரியா சொல்லணும் இருபத்தி மூன்று தொகுதி கிட்ட வந்து அவர் வந்து ஒரு முன்னிலையில இருக்கிறாரு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அங்க பீகாரில் ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கான கட்சியாக, இன்னும் சொல்ல போனா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் தலித் கட்சிகள் முக்கியமான ஒரு கட்சியாக இருந்தது லோக் ஜனசக்தி. அந்த லோக் ஜனசக்தியினுடைய ஒரு பிரிவு தான் அவருடைய மறைவுக்கு பிறகாக, திரு ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சி வந்து சிதறடிச்சு. ஆனாலுமே ஒரு மகன் தலைமையிலான அந்த கட்சியை பார்த்தீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் பிடிக்காமல் இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து இழக்காம ஒரு நிர்வாகிகளை வந்து கட்டி வச்சிருக்காங்க. அப்போ அவர் வந்து தலைமையேற்றிருக்கக்கூடிய அந்த கட்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று தொகுதிகள் கிட்ட வந்து முன்னில் இருக்கிறாங்க. இதை ஏன் நான் சுட்டி காட்ட விரும்புறேன்னா, பீகார்ல ஒரு தலித்துக்கான ஒரு கட்சியா பாஜக அவங்கள வந்து கூப்பிட்டு இருக்காங்க. ஒரு தலித்துகளுக்கான ஒரு கட்சியாக தான் பார்க்கப்படுது லோக் ஜனசக்தி. அந்த லோக் ஜனசக்தி பாஜக கூட்டணியில இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது தொகுதிகள் பெற்று கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட முன்னிலையில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு தலித் கட்சி என்று சொன்னால் பெரும் கட்சியாக இன்றைக்கு விசிகா பார்க்கப்படுது. அந்த விசிகாக்கு குறைந்தபட்சம் ஏம்பா அங்க வந்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதி என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இல்லையா? அப்ப அங்க வந்து நீங்க ஒரு இருபத்தி ஒன்பது கொடுத்தா அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சுனா கொடுக்கணும் இல்லையா விசிகாக்கு? ஆனா இந்த கூட்டணி கொடுக்குமா? அப்ப ஏன் மக்களுடைய ஆதரவு அப்படி திரும்புதுன்னா அவங்க ஒரு உரிய பிரதிநிதித்துவத்தை கையாளுறாங்க.
நமக்கு அந்த கூட்டணியில் உடன்பாடு கிடையாது. பாஜக தலைமை இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் என்னவா இருக்கும், பாஜக அதனுடைய ஆக்டோபஸ் எல்லாம் விரிச்சு என்னவெல்லாம் பண்ணி எல்லாமே தெரியும் நமக்கு. ஆனால் மக்களுடைய மனநிலையில ஒன்று தெளிவாக இருக்கு, இந்த கட்சி உரிய பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கான், இவன் வாரிசு அரசியலை வந்து கொண்டு வரல சொல்லிட்டு மக்கள் அதுக்கு வாக்களிச்சிருக்காங்க. ரெண்டாவது, அங்கே முதல்வராகக்கூடியவர் பாஜக சார்ந்தவர் கிடையாது, அங்கே முதல்வராகக்கூடியவர் நிதிஷ்குமார் தான். அப்போது இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல அங்கே ஒரு மாறுபட்ட தீர்ப்பு, அதாவது இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாஜக பல இடங்களில் வந்து ஆட்சிக்கு வந்து வர தொடங்கிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா காங்கிரஸ் உடைய செயற்பாடுகள் மக்கள் மத்தியில் எடுபடவில்லை, காங்கிரஸ் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸால் ராகுல் காந்தி அவர்களை முன்னிலைப்படுத்தி அந்த ராகுல் காந்தி மோடி அவர்களுக்கு எதிரான ஒரு ஒரு நபர் போல அல்லது அவருக்கு எதிராக இவர்தான் சரியான போட்டியாளர் என்று காண்பிக்க முடியல. இவரெல்லாம் பப்பு பப்புன்னு கிண்டல் பண்றாங்க. ஏண்டானா அங்க மோடி என்ற பிம்பம் பெருசா இருக்கு, அந்த மோடி என்ற பிம்பத்துக்கிட்ட இவர்களால் மோத முடியல. அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையுமே அந்தந்த மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் ஒன்றிணைந்து, ஆனால் சீமான் சொல்வது போல நம்ம ஒரு பார்லிமெண்ட்டுடைய சிஸ்டத்தின் கீழே இருக்கும், எல்லாமே தெரியும், எனக்குமே தெரியும். ஆனால் அதற்கான சுழற்சி வாய்ப்புகளை வழங்குவது ரொம்ப முக்கியமான ஒன்றா நான் பார்க்கிறேன். அப்போ தமிழ்நாட்டில் மன்னராட்சி ஒழியும், மன்னராட்சி ஒழிக்கப்படும், அதை நம்புவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் வரும், அதையுமே நம்புவோம். இதில் குறிப்பாக பாஜக சார்பாக ஒரு பெண், கிட்டத்தட்ட அவங்களுக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன், ஒரு நாட்டுப்புற பாடகி, எனக்கு டக்குன்னு பேர் வரலை, இந்த ஜென்ஸ் தலைமுறைன்னு சொல்கிறாங்க அவங்கள. அவங்க வந்து பாஜகவில் சார்பாக நின்று முதல் முறையாக வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ பாஜக தான் வெற்றி பெறுவதற்காக எல்லா விஷயங்களுமே கையாளுறாங்க. ஒரு இளம் தலைமுறையை கூப்பிடுறாங்க, பட்டியல் சமூக மக்களாக கட்சியினராக அறியப்பட்ட லோக்ஜன சக்திக்கு அதிகமான தொகுதியை வந்து கொடுக்குறாங்க, கூட்டணியில் வாரிசு வேண்டாம்னு சொல்றாங்க. அப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடுது. மதவாதம் பேசக்கூடியது பாஜக தான். இன்னும் சொல்ல போனால் பல மாநிலங்களில் பல பிரச்சனைகள் நடப்பதற்கு காரணமும் பாஜக தான். ஆனால் அந்த பாஜக இந்த தேர்தல் வெற்றியை எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைச்சு அதை கரெக்டாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் திமுக தான் மட்டும் தான் ஆட்சிக்கு வரணும். யார் தான்? திமுக குடும்பமோட தான் ஆட்சிக்கு வரணும், கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது. எங்கள் அப்பா முதலமைச்சராக இருந்தால் இப்போ நான் முதலமைச்சர், அடுத்து என் மகன் முதலமைச்சர், நீங்கள்லாம் எனக்கு பணி செய்யக்கூடிய சேவகர்கள் சொல்லிட்டு இந்த மைண்ட் செட் மட்டுமே வச்சிருக்கக்கூடிய இந்த திமுகவும் மக்களால் ஒரு நாள் நிச்சயமாக துடை தெரியப்படும். குறைந்தபட்சம் கூட்டணி கட்சிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தராத திமுகவை வந்து இந்த கூட்டணி கட்சிகள் பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்கன்னா எப்படி அது? நான் சொல்றேன், இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது தொகுதி கொடுத்துருக்காங்க. மற்ற கட்சி பற்றி நான் ஏன் பேசலன்னா, மற்ற கட்சிலாம் பெருசாக செல்வாக்கு இல்லை. ஆனால் விசிகாக்கு செல்வாக்கு இருக்கு, ஓட்டு இருக்கு. அந்த விசிகாக்கு நீ ஆறு சீட்டு தான் கொடுப்பேன், மூணு சீட்டு தான் கொடுப்பேன்னா இது அயோக்கியத்தனம் இது. அப்போ குறைந்தபட்சம் ஒரு அரசியல் நியாயத்தை கூட இந்த திமுக செய்யல. இந்த திமுக தான் மதவாதத்தை எதிர்க்க போகுதா, இந்த திமுக தான் சாதிவாதத்தை எதிர்க்க போகுதான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் நிகழும் என்பதை நம்புவோம். அதற்கு நாம் தயாராவோம்.